வணக்கம் நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் உடனுக்குடன் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா சொல்கிறாங்களா அந்த கருத்து எல்லாமே ஒரு பக்கம் கேட்டுறாங்க அந்த ஜெயில் வார்டன். அதெல்லாம் கேட்காம இருந்தால் தான் ஒரு பக்கம் தப்பு. ஆனால் எல்லாத்தையுமே கேட்டுன்னு சரி ஓகேவா உன் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு புரியுது. ஏன்னா எனக்கு எந்த அளவுக்கு நீ உதவி செஞ்சிருக்க, என் குழந்தைய நீ காப்பாற்றிருக்க, உனக்காக உன்னை நான் காப்பாற்றாம விட மாட்டேன், நீ எதுக்கும் கவலைப்பட இல்லை மேடம், எதுக்கு உங்களுக்கு கஷ்டம் வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு நீங்கள் நார்மலாக வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க. இல்லை இலக்கியா இல்லை, ஒரு நிரபராதி எப்பவுமே தண்டிக்கப்படக்கூடாது. 1000 குற்றவாளி தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. நீ வந்து நிரபராதி, நீ தண்டிக்கப்படக்கூடாது, உன்னை நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அஞ்சலியை கூப்பிட்டு அஞ்சலி கிட்ட சமாதானம் பேசுகிற மாதிரி, அஞ்சலி இதை பாருமா வந்து இலக்கியா கிட்ட எல்லா ப்ரூஃபும் கொடுத்துட்டா உன் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சு. எனக்கு வந்து நீ ஒரு அமௌண்ட்டு இவ்வளோ தொகை ஒரு 20 லட்சம் ஒதுக்கிற, உன்னை நான் அந்த பிரச்சனைலேருந்து வெளியே கொண்டு வந்துடுறேன், அந்த இலக்கியாவை பிடிச்சி ஜெயிலில் ஒரே அடியே அடைச்சிடுறேன். அது மட்டும் இல்லாமல் உன் வயிற்றுல குழந்தை இல்லைன்ற விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நானே ஒரு கர்ப்பிணி பெண்ணு தான், ஒரு கர்ப்பிணி பெண்ணை பார்த்தா உடனே சொல்லுவேன், அப்படி நீ ஏதான சாக்கு புக்கு சொன்னால் இப்போயும் உன்னை அங்கே பார்த்தியா டாக்டர் அங்கே வெயிட் பண்ணிருக்காங்க, அவங்கள வர வச்சு உடனே செக் பண்ணி எல்லாத்தையும் உனக்கே புரிய வச்சிருவேன். ஏன்னா உன்னை பற்றி எனக்கு எல்லாமே அப்படியே சும்மா இந்த நுண்ணிய அளவுக்கு தெரிஞ்சு வச்சுன்னு இருக்கேன். நீ ஏன் என்கிட்ட அமௌண்ட்டை கொடுத்து கரெக்ட் ஆகிட்டா ஓகே, இல்லை உன் நிலமை அவ்வளோதான் சொல்லிட்டு சொல்ல உடனே பார்க்கணுமே மேடம் எப்படியோ நீங்கள் டீலிங் பேசுனீங்களே அது வெறும் சந்தோஷம். அந்த இலக்கியம் இனிமேல் வாழ்க்கையிலே வரக்கூடாது, என் வயிற்றுல குழந்தை இல்லை அது உண்மைதான், அவள் இனிமேல் வரவே கூடாது, அவள் வேறு ஒருத்தத்துக்கு தான் என் வயிற்றுல குழந்தை இல்லை தான் நிரூபிக்கிறதுக்கு தான் எல்லாமே பண்ணான். ஆனால் நான் எப்படியானா இதை அப்படியே தலைகீழ மாற்றி அவளுக்கு ஆப்பு வைக்கணும்னு நினச்சேன், அதனால தான் இந்த மாதிரி பண்ணேன். சரி ஓகே, நான் உங்களுக்கு நீங்கள் கேட்ட 30 லட்சத்தை தந்துடுறேன், இப்போ வந்து நீங்கள் அந்த இலக்கியாவை ஒரே அடியாக போட்டு தள்ளுறீங்க, அவள் ஜெயிலில் கூட இருக்கக்கூடாது போட்டு தள்ளுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே சும்மா செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. அது வீடியோ ஆதாரமாக எடுத்துடுறாங்க. இதை எடுத்துன்னு போய் கோர்ட்டில் கொடுத்தா வேறு லெவலில் செல்லும். உடனே உழுது பாருங்க அடி சப்பு சப்புன்னு. ஏன்டி உண்மையாக உன் வாயிலேருந்து போட்டு வர வைக்கலான்னு பார்த்தா இந்த அளவுக்கு கொலகரியாகிறே நீ, மவளை இருடி, உன்னை இதோட உன் வாழ்க்கை முடிஞ்சு, உன்னை ஜெயிலில் போட்டு உன்னை அப்படியே சும்மா புளியில இதுக்கு மேலே யாரையும் எப்படியும் கெடுக்கக்கூடாது, அடுத்தவங்க குடும்பத்தில் போய் நுழையணுன்னாவே ஒரு பயம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் அப்படியே அஞ்சலிக்கு பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. என்னடா இது, நாம ஒரு பிளான் போட்டால் இது ஒரு பிளானாக நடக்குது, என்னதான் நடக்குதுங்க ஒன்றுமே புரியலையே, காலம் கெட்டு போச்சு, ஊடு நட்டு போச்சு, என்னடா போயின்னு இருக்கு அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நாம ஒன்று நினச்சா இது ஒன்று நடந்துச்சு, இப்போ என்னதான் பண்ணுறது, இவங்க வேற இப்படி சொல்லிட்டாங்களே, இப்போ எதனா ஒன்று பண்ணி இந்த பிரச்சனை நம்ம தப்பிக்கணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் மைண்டை வச்சு ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்கேன். என்னதான் மாஸ்டர் மைண்டை வச்சாலும் மக்கு மண்டையை வச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நடந்தே நடந்து போச்சு, போனது போச்சு, அடுத்து என்ன நடக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஐயோ நான் இது மாதிரி பண்ணவே இல்லையே, நீங்கள் இந்த மாதிரி என்ன மிரட்டி வாக்குமூலம் வாங்குறீங்களா, இதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் நான் சொல்லுவேன் தான் நீங்கள் எதிர்பார்த்தீங்க, இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை, என் வயிற்றுல குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிளேட்டை மாற்றி போட்டுறா. அந்த போலீஸ்க்கு நல்லா புரிஞ்சிருது இவன் மேலே தான் தப்பு எல்லாமே சொல்லிட்டு. ஆனால் எவிடன்ஸ் இந்த இடத்துல உடஞ்சி போயிருதுங்க. இதனால என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இலக்கியாவை எப்படியான காப்பாற்றணும். அதுக்கு ஃபஸ்ட்டு அஞ்சலியோட சுயரூபத்தை உடைக்கணும். கார்த்திகிட்ட நேராக பேசு, கார்த்தி இந்த மாதிரி உன் மனைவியை செக் பண்ணுப்பா, அப்போ தான் எல்லா உண்மையும் வெளியே வரும் அப்படின்னு சொல்லி அவங்கள செக் பண்ண வச்சு அடுத்த செகண்ட் இந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. ஆனால் இங்கே என்ன நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ரொம்பவே சுவாரஸ்யமாக போயின்னு இருக்குது. இந்த சுவாரஸ்யத்தில் எதனா மாற்றம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா சியூ. நன்றி, வணக்கம்.